மூன்று ஓணங்களில் வாகன அணி சென்றது ஒரு அணி பராணி வீதி ஊடாக அடுத்த அணி கே கே வீதி ஊடாக அணி பரிசுத்துறை வீதி ஊடாக ஒருவருக்கும் தெரியாது நான் எந்த அணியும் கொண்டு செல்லப்படுகிறேன் நேரடியாக நீதிமன்றம் சென்றேன் வாக்கு மூலங்கள் பதிவு செய்யப்பட்ட அரை மணி நேரத்தில் செம்மணி புதைகுழி நோக்கி சென்றேன் அங்கே வழக்கு விசாரணைகள் நடைபெற்றன புதைகுலிகள் தோண்டப்பட்டன அதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள் அமெரிக்க அம்பாசடர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார் ராஜாங்க திணைக்களம் உங்களை அணைக்கின்றது உடனடியாக அமெரிக்கா புறப்படுங்கள் என்றார் அதற்கு முன்னர் புதைகுடி தோண்டுவதற்கு முன்னர் அவர் எனக்கு கூறினால் உமது மனைவி பிள்ளையினுடைய உமது மனைவியினுடைய கடவுச்சூட்டை எடுத்து வைத்திருங்கள் என்றார் நான் ஏனென்று கேட்டேன் எந்த கோடத்தில் அச்சுறுத்தல் வந்தாலும் அடுத்த நிமிடம் உங்களை அமெரிக்கா கொண்டு செல்வேன் என்றார் நான் தேவையில்லை என்றேன் அச்சமயம் எனக்கு இல்லை புதைகுடிகள் தோண்டப்பட்டு எனது கடமையை முற்று பெற்றதன் பின்னர் அவர் கூறிய வார்த்தையின் அடிப்படையில் என்னை அழைத்தது அங்கே எனது ஒரு மாச அரச விருந்தினராக அழைக்கப்பட்டு கௌரவ உரிமை பிரஜா உரிமை ஒரு நாள் மேயர் என எனக்கு சூட்டி கௌரவித்தார்கள் அது ஒரு கதை மன்னாரில் மடுகாலயம் குண்டு தாக்குதல் இலக்காகிவிட்டது என மணி அளவில் எனது தொலைபேசி அலறியது அடுத்த பக்கத்தில் காலம் சென்ற ஆண்டகை ராயப்பு ஜோசப் அவர்கள் கூறினார் முப்பத்தி ஐந்து உடல்கள் சிதறி கிடக்கின்றன முப்பத்தஞ்சு பேர் காயத்துடன் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள் உடனடியாக விசாரணைக்கு ஒத்துழைக்குமாறு கோரினார் அதன் பின்னர் பறந்து வந்து கொண்டிருந்த விமானம் குள்ளு தாக்குதலுக்கு பேர் மாண்டு போனார்கள் ஆயர் கூறினார் அங்கே அணிந்திருந்த நகைகள் சொத்துக்கள் உடைமைகள் என்பன கொண்டு வந்து தர முடியும் என்றார் புலிகள் கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் விமானம் முடிந்தபடியால் அனைத்து உடைமைகளும் மன்னர் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட்டது நான் ஏன் அதை கூறுகிறேன் என்றால் அந்த நிமிடம் ஒரு மனித உரிமையின் காவலனாக மனங்களுக்கு அப்பாற்பட்டு மனித வாழ்ந்தவர் வாழ்ந்தவர்தான் காலம் சென்ற ஆண்டகை ராயப்பு அவர்கள் அவர் எனக்கு பக்கவளமாக இருந்தார் மன்னா நீதிமன்றத்தில் வழக்குகள் விசாரிக்கப்பட்டு கொண்டிருந்த சமயம் பவுனியா மண் கதறுகிறது ஆயுதம் அனைவரின் கைகளிலும் ஆயுதம் எனது பயணம் வந்து கொண்டிருந்த போது இந்திய சுதந்திர தினத்தன்று ஆகஸ்ட் பதினைஞ்சாம் திகதி இரண்டாயிரமாம் ஆண்டு பவுனியா நோக்கி புறப்பட்டேன் எனது வாகனத்துக்கு முன்னுக்கு நம்ப பிளேட் இல்லாத ஒரு வாகனம் துப்பாக்கிகளுடன் சிவில் உடையில் தலையில் சென்றது அந்த வாகனத்தை முந்தி நான் செல்ல முயற்சிக்கும் போது எனக்கு முந்தி செல்லுவதற்கு அனுமதி அவர்கள் கொடுக்கவில்லை உடனடியாக போலீஸ் அலுவலக பொறுப்பதிகாரிக்கு கூறினேன் புதிய நீதிபதி வந்து கொண்டிருக்கின்றார் வாகனத்துக்கு முன்னுக்கு ஒரு வாகனம் என்று செல்லுகின்றது நம்ம பிளேட் இல்லை உடனடியாக சுத்தி வளைக்கும்படி கோரிவேன் சுத்தி வளைக்கப்பட்டது அவர்கள் அனைவரையும் கைது செய்து துப்பாக்கிகளுக்கு லைசன்ஸை காட்டுமாறு கோருகிறேன் அரச வழங்க லைசென்ஸ் எனக்கு வேண்டும் என்று அவர்களிடம் இல்லை அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டார்கள் அதன் பின்னர்தான் தான் நான் பதவியேற்றேன் ஏனால் கூறுகிறேன் என்றால் வவுனியாமன் அச்சமயம் ஆயுதங்களால் மிகவும் நெருக்கடியை சந்தித்த காலம் அதே நேரம் ஓமந்தை கட்டுப்பாட்டு பிரதேசம் கட்டுப்பாடில்லா பிரதேசம் என பிரிக்கப்பட்டு அங்கே எல்லை பிரிக்கப்பட்டுள்ளது மற்ற பக்கத்தில் விடுதலை புலிகளின் காவலர் ஓமந்தை பக்கத்தில் ராணுவ காவலர்கள் முன்னூறு யார் தூரம் ஒருவருக்கும் சொந்தமில்லாத பிரதேசம் நோ மேன்ஸ் லேண்ட் சுவிட்சர்லாந்து தலைமையிடமாக கொண்ட சர்வதேச செஞ்சில் வைத்தகத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது காலை எட்டு மணிக்கு பேரியர் திறப்பார்கள் இருபத்தி ஐயாயிரம் மக்கள் வவுனியா நோக்கி வருவார்கள் வெளியில் திறப்பார்கள் பத்தாயிரம் சிங்கள மக்கள் வவுனியா நோக்கி வருவார்கள் மன்னர் வெளியில் திறப்பார்கள் அங்கிருந்து பத்தாயிரம் மக்கள் நகரை நோக்கி வருவார்கள் அனுராதபுர பெரிய திறப்பார்கள் மதவாட்சியில் இருந்து பத்தாயிரம் மக்கள் வருவார்கள் நீங்கள் நம்ப மாட்டீர்கள் பத்து மணியிலிருந்து இரண்டு மணி வரையும் மௌனியா நகரம் ஒரு மக்களால் பொருட்கள் வாங்குவதற்காக ஓடி திரிவார்கள் ஆனால் இரண்டு மணிக்கு அனைவரும் திரும்ப வேண்டும் மிக விரைவாக திரும்ப வேண்டும் போஸ்ட் பண்ணுவாங்க அந்த நேரங்களில் கைது நடவடிக்கைகள் காணாமல் போகின்ற நடவடிக்கைகள் முறைப்பாடுகள் என பல சம்பவங்கள் நடந்துள்ளன அப்படி உச்சக்கட்ட போர் முனியாக பவுனியா நகரம் இருந்தது ஆனால் பவுனியா மக்கள் இடம் இடம்பெயரவில்லை நீதிமன்றத்தில் நம்பிக்கை வைப்பார்கள் ஒருவரும் பெறவில்லை நடப்பது நடக்கட்டும் குண்டுகள் வெளிக்கட்டும் கைதுகள் நடக்கும் நீதி கிடைக்கும் அங்கே அனைவரும் இருந்தார்கள் யாழ் நகரம் இடம்பெயர்ந்தது மன்னால் நகரம் சில பகுதிகள் இடம்பெயர்ந்தன ஆனால் வவுனியா நகரம் இடம்பெயரவே இல்லை இல்லைதை நான் கூறுகிறேன் என்றால் புத்த களத்தில் ஒரு நீதிமன்றத்தை நடத்துவது என்பது சாதாரண விடியவும் அல்ல அங்கே நடக்கின்ற செயற்பாடுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு சாதாரண இல்லை எனது பிள்ளையை கொலை செய்வேன் என்றார்கள் உடனடியாக மனைவியையும் பிள்ளைகளையும் எனது தாய் தந்தை கொழும்பில் கொண்டு போய் நான் தனிக்காட்டு ராஜாவாகத்தான் இருக்க வேண்டும் கடவையை புரிய வேண்டும் என்றால் அச்சமில்லாத தீர்ப்பு எழுத வேண்டும் என்றால் இந்த அஜோக்கிய திறங்களை குறைக்க வேண்டும் என்றால் தனிக்காட்டு ராஜாக இருக்க வேண்டும் எவன் எனது குழந்தையை கொல்லுவேன் என்றானோ நான் அந்த வழக்குக்கு நீதிபதியாக செயற்பட முடியாத சூழ்நிலை என்னெனில் சொந்தக்காரருடைய வழக்கை உறவினருடைய வழக்கை விசாரணை செய்ய முடியாது அப்படிப்பட்ட அச்சுறுத்தல் எனது குழந்தைகளுக்கு மனைவிக்கு வந்தது நான் செம்மணி புதைகுடியில் நிற்கும் போது ராணுவத்தினரை கைது செய்யும் உத்தரவை பிறப்பித்தேன் எட்டு ராணுவ அதிகாரிகளை இருபத்தி நாலு மணி நேரத்தில் கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பித்தேன் எனது மூத்த குழந்தை பிறக்கும் நிலையில் இருந்தது உடைச்சு போட்டாங்க எனக்கு தொலைபேசி இலக்குகள் வந்தது டாக்டர் சொன்னார் நீங்கள் வந்து கையொப்பம் போட்டால் தான் ஆபரேஷன் செய்வீர் என்றார் எனது மனைவி கதைத்துக் கொண்டிருக்கின்றார் எனது அப்பா அம்மா கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் கையொப்பத்தை வேண்டி இல்லை சார் உங்களை பற்றி ஒரு மாதிரி சொல்றாங்க போட வேண்டாம் நான் வரும்போது உங்களுக்கு தெரியாது இரவு மணி சரக்கு விமானம் கொழும்பில் இருந்து மீன் மரத்தில் எவற்றை ஏற்றி வரும் விமானம் இரவு பனிரெண்டு மணிக்கு யுத்தத்தில் காயம் இறந்து போன ராணுவத்தினரை ஏற்றி செல்ல வேண்டும் நான் பராதி ராணுவ தலைமை பிரிகேடியருக்கு தொலைபேசி எடுத்து இன்று கடைசி விமானம் எத்தனை மணிக்கு கொழும்பு நோக்கி என்று அவர் சொன்னார் இரவு பனிரெண்டு மணிக்கு அது சரக்கு விமானம் ஏன் சார் என்று கேட்டார் பிரசவ பிரச்சனையொன்று நான் கட்டாயம் செல்ல வேண்டும் என்று அது சடல உடல்களை ராணுவ சடலங்களை ராணுவ உடல்களை ஏற்றி செல்லும் விமானம் அதில் நீங்கள் செல்லுவது சரியில்லை சார் என்றார் எத்தினரை கொண்டு போறாங்க இருபது என்றால் இருபத்தி ஒன்றாக என்னையும் போட்டு எட்டிச் செல்லுங்கள் என்று சரக்கு விமானம் அந்த தரை முட்டியது கொழும்பில் சர்ஜரி நடந்தது பிள்ளை பிறந்தார் அந்த பிள்ளைக்கு நான் வைத்த பெயர் ஆபி தந்தை அர்ஜுனன் போர்முனையில் நிற்கும் போது கிருஷ்ண பரமாத்மா சுபத்ரையில் பிரசவத்தின் போது சொன்ன கதையின் போது வந்த கதையை நானும் அங்கே புதைகுழி குழி கொண்டிருக்கின்றேன் ஒரு சமூக அவலம் அங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது நீதி தேவைப்படுகின்றது அச்சமயம் பிறந்த குழந்தைக்கு நான் மகாபாரதத்தின் அபிமன் பேரிட்டேன் ஏன் அதை கூறுகிறேன் என்றால் தர்மம் நிலைக்க வேண்டும் என்று மகாபாரதத்தில் போராடினார்கள் அது மண்ணை மீட்டது பாரத போர் பெண்ணை மீட்டது ராமாயணம் மண்ணை மீட்டது பாரத போர் பெண்ணை மீட்டது ராமாயணம் ஆனால் மண்ணில் மண்ணும் பெண்ணும் போது நீதி வழங்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருந்தேன் அந்த வகையில் ஒன்பது ஆண்டுகள் ஒரு இடமாற்றம் தொடர்ச்சியாக ஒன்பது ஆண்டுகள் நான் கடமை புரிந்தேன் இடமாற்றம் நான் கோரவும் இல்லை அவங்கள் தரவும் இல்லை போர் முனை இறுதி போர் முனை இருக்கும் போது திருகோணமலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டேன் நான் நேசிக்கும் மாவட்டம் திருமலை மண் எவரும் காப்பாற்றிக் கொள்வார்கள் கிழக்கு மண் காப்பாற்றப்பட வேண்டிய மண் அது மட்டக்களப்பாக இருந்தால் என்ன கல்முனியாக இருந்தால் என்ன திருமலையாக இருந்தால் என்ன சகோதரர் இருக்கிறார் ஒரு நாள் கூட முகம் பார்த்து கதைத்ததில்லை ஆனால் அவருடைய எழுத்தாக்கங்கள் என்னை பிடிக்கும் அதில் மிக முக்கியமானது அவர் கல்லாரை சேர்ந்தவர் அதனால் மிகவும் நெருக்கமாக பிடிக்கும் சகோதரர் தமிழரசு சேர்ந்தவர் அவர் மற்றொருக்கல்களுக்கு உள்ளாக்கப்படுபவர் அவருடைய ஊரை நான் சொல்ல விரும்பவில்லை கிழக்கில் மணியும் மகுடங்கள் என்னுடைய உணாவுக்கு இந்த ஏற்பாட்டாளருக்கு நான் முதற்கன் நன்றி சொல்லுவேன் வடக்கின் கிழக்கினை அனைவரையும் அழைத்து பெருமையை தந்ததற்கு நான் ஏற்பாடு தெரிவிக்கின்றேன் மட்டக்களப்பு மாவட்டம் கல்லாறு அம்பாறை மாவட்டம் திருமலை மாவட்டம் தற்சமயம் இறுதியாக பேசினார் திருமலை சந்தோஷமாக இருந்தது நீதிமன்றத்துக்கு பக்கத்து வீடு என்றார் நல்ல காலம் அவர் இதை சந்திக்கவில்லை

பவுனியா கச்சேரியில் கையொப்பமிடப்பட்டது பவுனியா நீதிபதியாக இருந்து இறுதிப்போர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கியது பவுனியா நீதிபதியாக இருந்தேன் யுத்தம் முடிவடையும் போது அங்கு இருக்கவே இல்லை இருக்கவே இல்லையல்ல இருக்க விருப்பதில்லை ஏனெனில் அவ்வளவு உச்சக்கட்ட யுத்தம் அங்கே நடந்தது ஆனால் அங்கே இறுதி யுத்தம் நடக்கின்றது காயமடைந்தவர்களை கப்பலில் ஏற்றி ஸ்ரீலங்கா சர்வதேச சர்வதேச செங்குறை சங்கம் திருமலை நோக்கித்தான் கொண்டு வந்தார்கள் அங்கும் ஆஸ்பத்திரி முற்றுமுழுதாக முலத்தீவில் காயமடைந்த அனைவரும் அனுமதிக்கப்பட்ட சூழ்நிலையில் எரியில் என்ற கெடுபிடிகள் அங்கே நடந்தது அவற்றையும் ஓரளவுக்கு நீதிபதி என்ற முறையில் மீட்டு எனது கடமையை புரிந்தேன் இறுதியாக எங்களுடைய திருமலையில் வர்ஷா என்ற குழந்தை கடத்தப்பட்டு பாலியல் வல்லுறவுக்குட்பட்டு கொலை செய்யப்பட்டார் ஆறு வயது நான்கு பேர் கைது செய்யப்பட்டார்கள் நான்கு பேரையும் நீங்கள் சொல்லுவீர்கள் என்கவுண்டர் என்கவுண்டரில் அரசு என்ன மாதிரி எல்ல காரணங்கள் சொன்னார்கள் துவக்கை பறிக்க முனைந்த போது சுட்டுக் கொல்லப்பட்டார் துப்பாக்கி தர கூட்டி போகும் போது சுட்டுக் கொல்லப்பட்டார் என நாலு பேரும் அப்பொழுது நான் சொன்னேன் இது சுட்டுக் கொன்றது அநீதியானது அப்பொழுது அவங்க மக்கள் சொன்னார்கள் சார் பத்து நிமிடத்துல கேஸ் முடிக்கல நீங்க விசாரித்தா பத்து வருஷம் விசாரிப்பீங்க மக்களின் நிலையும் அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருந்துச்சு எதிர்த்தாலும் கைது செய்யப்பட்டவனை அவர் எவ்வளவு இருந்தாலும் கைது செய்யப்பட்டவன் நிதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை நான் நிறுத்தமாக இருந்தேன் விழாக்கள் ஒரு வகையில் சந்தோஷம் மறுபுறத்தில் சில சில வேதனைகளாகவும் இருக்கின்றது காலம் பதில் சொல்லும் காலம் பதில் சொல்லும் அப்பொழுது மீண்டும் யார் என்பதும் தெரியும் நன்றி வணக்கம் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மார்காம ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்தில் நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காஃபு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி